வணக்கங்க. நான் உங்கள் ஜோதிடர் ஸ்ரீ சக்ரா பாலா சேனல்லேருந்து ஸ்ரீ சக்ரா பாலாஜி பேசுகிறேன். இன்று முதல் வணக்கம் நம்ம இந்திய இராணுவ வீரர் இராணுவ குடும்பத்துக்கு முதல் முதல் பெரும் வணக்கத்தை அவங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். இன்று என்னோடய ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்தில் நடக்க போகும் மிகப்பெரிய சம்பவங்கள் முன்கூட்டியே சொல்வது தான். ஜோதிடம் ஜாதகம் முறைப்படி கணித்து சொல்லப்பட்ட மிகப்பெரிய வெற்றி நான் பெற்றிருக்கிறேன். அந்த வெற்றி பெரும் வெற்றி பார்த்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு உலகக்கோப்பை ஃபுட்பால் ஃபைனல் மேட்சில் அர்ஜென்டினாவும் பிரான்ஸ் அணியும் மோதுவாங்க. இல்லை பெனால்டி ஷூட் முறையில் அர்ஜென்டினா அணி வெற்றி பெற்று உலகக்கோப்பை வெல்லும் சொன்ன நடந்திருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு உலகக்கோப்பை டுவெண்ட்டி டுவெண்ட்டி கிரிக்கெட் மேட்ச்சு ஆரம்பிக்கவே இல்லை. ஆரம்பிப்பதற்கு இரண்டு மாதத்துக்கு முன்பே சொன்ன ஆஸ்திரேலியா அணி உலகக்கோப்பை கிரிக்கெட் டுவெண்ட்டி டுவெண்ட்டியில் அரையிறுதிக்கு தகுதி பெறாது, உள்ளே நுழையாதுன்னு சொன்னேன். அதே மாதிரி அரையிறுதிக்கு தகுதி பெறல. அரையிறுதிக்கு சவுத் ஆப்பிரிக்காவும் இந்தியாவும் தகுதி பெறும். இறுதி மேட்சில் சவுத் ஆப்பிரிக்காவும் இந்தியாவும் மோதும் பொழுது இந்தியா வெற்றி பெற்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு உலகக்கோப்பை டுவெண்ட்டி டுவெண்ட்டி சாம்பியன்ஷிப் ஆகும் சொன்ன நடந்திருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு Euro Cup football final match Spain அணி ரெண்டு கோலும் இங்கிலாந்து ஒரு கோலும் போடுவாங்க. இதில் ஸ்பெயினுக்கும் இங்கிலாந்துக்கும் மேட்ச் நடக்கும்போது ரெண்டுக்கு ஒன்று என்ற கணக்கில் ஸ்பெயின் அணி வெற்றி பெற்று சாம்பியன்ஷிப் ஆகும் சொன்ன நடந்திருக்கு. அடுத்து அமெரிக்கா அதிபராக மிஸ்டர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களே அதிபர் ஆவார்னு தேர்தல் நடப்பதற்கு இரண்டு மாதத்துக்கு முன்பே சொன்ன நடந்திருக்கு. மூன்றாவது முறையாக மதிப்புக்கும் மரியாதைக்குரிய திரு மோடி ஐயா அவர்கள் பிரதமர் ஆவார்னு தேர்தல் நடப்பதற்கு ஒரு வருடத்துக்கு முன்பே சொன்ன நடந்திருக்கு. மற்றும் பார்த்தீங்கன்னா, பெண்கள் பிரீமியர் லீக் கிரிக்கெட் மேட்சில் ஃபைனல் மும்பையும் டெல்லியும் மோதுவாங்க. இதில் மும்பை அணி வெற்றி பெறும் சொன்ன நடந்திருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா, சாம்பியன்ஷிப் டிராஃபி மேட்சில் ஃபைனல் மேட்சில் இந்தியாவும் நியூசிலாந்தும் மோதுவாங்க. இதில் இந்தியா வெற்றி பெற்று சாம்பியன் டிராஃபி சாம்பியன்ஷிப் ஆகும் சொன்ன அதுவும் நடந்திருக்கு. இவை அனைத்தும் ஜோதிடம் ஜாதகம் முறைப்படி கணிக்கப்பட்டது தான். மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு I P L கிரிக்கெட்டில் சென்னையில் சென்னைக்கும் பெங்களூருக்கும் மேட்ச் மோதும் போது எல்லாம் சென்னை பதினெட்டு வருஷம் வெற்றி பெற்றிருக்கு, பெங்களூர் அணி பதினெட்டு வருஷம் தோல்வி பெற்றிருக்கு. இதே இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சென்னையில் சென்னைக்கும் பெங்களூருக்கும் மேட்ச் நடக்கும் பொழுது பெங்களூர் அணி வெற்றி பெறும் சொன்ன நடந்திருக்கு. ஐந்து முறை சென்னை அணி தோற்கும் சொன்ன நடந்திருக்கு. மற்றும் இன்னும் பல வெற்றிகள் நான் பெரிய அளவு சொல்லியிருக்கிறேன். நான் இங்கே உங்களுக்கு சொல்லப்பட்டது சிறிதளவு தான் என்னோட வெற்றியை உங்ககிட்ட நான் சொல்லியிருக்கிறேன். இவை அனைத்தும் ஜோதிடம் ஜாதக முறைப்படி கணிக்கப்பட்டது தான் இந்த வெற்றிகள் எல்லாம். நீங்களும் உங்களோட ஜாதகத்தை முதல்ல ஒரு வாட்டினாலும் தயவு செய்து தெரிஞ்சுக்கோங்க. வாழ்க்கையில் உங்கள் ஜாதகம் என்னன்னு ஒரு வாட்டினாச்சும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் ஜாதகத்தில் உங்கள் வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு வரக்கூடிய மிகப்பெரிய லாபம், பெரிய வெற்றிகள் எல்லாம் உங்கள் ஜாதகத்தில் இருக்குது. எப்போ லாபம் நஷ்டம் வரும், எப்போ தோல்வி வெற்றி வரும் என்பது எல்லாம் உங்கள் ஜாதகத்தில் இருக்குது. உங்கள் ஜாதகத்தில் நீங்கள் புதுசாக ஒரு வீடு வாங்க போகிறீங்க, ஒரு வண்டி வாங்க போகிறீங்க, ஒரு நகை வாங்க போகிறீங்க, மற்றும் புதுசாக ஒரு தொழில் செய்ய போகிறீங்க, இதை அனைத்துமே உங்கள் ஜாதகத்தில் நல்ல நேரம் அந்த டைமில் எது நீங்கள் தொடங்கினாலும் மிகப்பெரிய லாபம் வெற்றி கும்மியும் உங்களை உயர்வான நிலைக்கு நீங்கள் நிச்சயமாக வரலாம். நேரம் உங்கள் ஜாதகத்தில் நேரம் சரியில்லை, கெட்டு போயிருக்குன்னா அந்த டைமில் வீடு வாங்காதீங்க, வண்டி வாங்காதீங்க, புதுசாக தொழில் தொடங்காதீங்க. இந்த டைமில் தெரியாமல் வாங்குறதுனால தான் பெரும் நஷ்டம், பெரும் தோல்வி, பெரும் கடங்காடனாக ஆகக்கூடிய வாய்ப்பு அதிகமாகுது. எனவே தான் உங்கள் ஜாதகத்தில் உங்களை பற்றி அனைத்துமே ஒரு வயது முதல் தொண்ணூறு வயது வரை உங்கள் உங்களை பற்றி உங்கள் ஜாதகத்தில் இருக்குது. இதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த போல் நீங்கள் எது செஞ்சாலும், நல்ல நேர காலத்தில் எது நீங்கள் செஞ்சாலும் மிகப்பெரிய லாபம் வெற்றிகள் உங்கள் வாழ்க்கை தன்மை உயர்ந்த நிலைக்கு வரும். உங்களுக்கு மிகப்பெரிய லாபம் மிகப்பெரிய வெற்றி வரணுமா? என்னிடம் ஜாதகம் பாருங்க. உங்களுக்கு ஜாதகம் பலன் திருப்தியாக நல்ல இது உங்களுக்கு சொல்கிறேன். என்னிடம் பார்க்கலனாலும் வேற உங்களுக்கு அருகில் உள்ள எந்த ஜோசியர்கிட்ட ஜாதகம் பார்க்கனாலும் பாருங்க. முதல்ல உங்கள் ஜாதகம் தெரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா TATA I P L ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பதினேழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மாலை ஏழு முப்பது மணிக்கு பெங்களூரும் கொல்கத்தாவும் மோதுறாங்க. இதில் வெற்றி பெறக்கூடிய அணி பெங்களூர். பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மதியம் மூணு முப்பது மணிக்கு பஞ்சாப் பஞ்சாப்புக்கும் ராஜஸ்தான் அணியும் மோதுறாங்க. இதில் வெற்றி பெறக்கூடிய அணி பஞ்சாப். பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மாலை ஏழு முப்பது மணிக்கு குஜராத்தும் டெல்லியும் மோதுறாங்க. இதில் வெற்றி பெறக்கூடிய அணி குஜராத்.
மற்றும் பல வெற்றிகள் இன்னும் மேலும் மேலும் உங்களுக்கு சொல்கிறேன். என்னிடம் ஜாதகம் பார்க்குறீங்க, என்னோடய நம்பருக்கு அழைக்கலாம். உங்களோட ஜாதகத்தை முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் வாழ்க்கைத்தன்மை மிக மிக அற்புதமான நிலைக்கு நீங்கள் தான் கொண்டு போக முடியும். அது உங்கள் ஜாதகத்தில் இருக்குது. உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி லாபம் கிடைக்கக்கூடிய அனைத்து விஷயம் உங்கள் ஜாதகத்தில் இருக்குது. உங்கள் ஜாதகத்தை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நல்லது, நன்மை நடக்கும். வணக்கம். ஸ்ரீ சக்ரா பாலா சேனல்லேருந்து ஸ்ரீ சக்ரா பாலாஜி.